அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Hariharan, director, Thendral I A S Academy, Karaikudi. So இந்த பதிவு முக்கியமாக எதற்காக அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நமக்கு வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது டிசம்பர் இருபதாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய அந்த தேர்வில் ஒரே முயற்சியில் வெற்றி பெறுவதற்கான ஒரு ஆலோசனை அப்படிங்கிறத அந்த வீடியோ. ஸோ குறிப்பாக இன்னும் ஒரு ஐம்பது நாட்களில் நம்ம அந்த தேர்வு அப்படிங்கிறத அணுக இருக்கிறோம். இந்த தேர்வில் ஒரே முயற்சியில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகிறது அவரவர் ரெலவெண்ட் சப்ஜெக்ட் தான். ஏன்னா நூறு கேள்விகள் அப்படிங்கிறதுக்கு நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிறது வழங்கப்படுது. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டிய பாடம் அப்படிங்கிறது அவரவர் ரெலவெண்ட் சப்ஜெக்ட். செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறது ஸோ ஆஃப்டர்நூன் எழுதக்கூடிய அந்த முக்கியமாக டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட், ஐந்து கேள்விகள் கேட்டு ஒரே ஒரு கேள்வி அப்படிங்கிறதுக்கு ஐம்பது மதிப்பெண்கள் முந்நூறு அந்த மாதிரி வார்த்தைகளுக்கு மிகாம எழுதணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. செகண்ட் அந்த மாதிரி இருக்கக்கூடியது. ஸோ தேர்டு உங்க எல்லாருக்குமே தெரியும், தமிழ் அப்படிங்கிறது வந்து மொத்தம் ஐம்பது மதிப்பெண்கள், முப்பது கேள்விகள் கேட்பாங்க. முதல் இருபது கேள்விகளுக்கு ரெண்டு மதிப்பெண்கள் அப்படிங்கிறதும், ஸோ அடுத்த பத்து கேள்விகளுக்கு ஒரு மதிப்பெண் வீதம் அப்படிங்கிறது கம்பல்சரி. நீங்க முப்பதுக்கு பன்னிரெண்டு கேள்விகள், அதாவது ஐம்பதுக்கு ஸோ முப்பது மதிப்பெண்கள் அது பெற்றா மட்டும்தான் நமக்கு வந்து தேர்ச்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற போது. ஸோ இந்த வீடியோல பிரத்யேகமா நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண இருக்கிறோம்னா, ரொம்ப முக்கியமா ஸோ இந்த ஐம்பது நாட்கள்ல யார் ஒருவர் அப்படிங்கிறது ஒவ்வொரு யூனிட், இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு பத்து யூனிட் அப்படிங்கிறது ஒவ்வொரு சப்ஜெக்ட் ரெலவென்ட் சப்ஜெக்ட்டுக்கு ஒரு பத்து யூனிட் இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த பத்து யூனிட் அப்படிங்கிறதுல ஒரு யூனிட்ல குறைஞ்சபட்சம் நீங்க யார் ஒருவர் ஐநூறு கேள்விகளாவது பரிச்சயமாகணும். அதாவது சப்டைட்டில் எடுத்துக்கணும். ஒவ்வொரு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பத்து யூனிட் இருக்குன்னா ஒவ்வொரு யூனிட்லையும் சப்டைட்டில் அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு பத்து சப்டைட்டில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சப்டைட்டிலுக்கு ஐம்பது கேள்விகள் அப்படிங்கிற மாதிரி உருவாக்கி, ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு யூனிட்டுக்கு ஒரு ஐநூறு கேள்விகள் நீங்க பார்க்கணும் இல்லை, படிக்கணும் இல்லை, தெரிஞ்சுக்கணுன்றதில்ல, பரிச்சயமாகணும். ஸோ அப்போ ஒரு இப்போ என்ன குறிப்பாக இப்போ நவம்பர் அப்படிங்கிறதுல நாலு வாரம் இருக்கு இல்லைங்களா, டிசம்பர்ல ரெண்டு வாரம் இருக்கு. ஸோ மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு வாரம் தான் இருக்கு. அப்போ ஒரு வாரத்திற்கு ரெண்டு யூனிட் அப்படிங்கிற மாதிரி, அப்போ ஒரு வாரத்திற்கு ரெண்டு யூனிட், ஒரு வாரத்திற்கு ஸோ ரெண்டு யூனிட்ல இருந்து ஆயிரம் கேள்விகள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த ஆறு வாரத்துல குறைஞ்சபட்சம் நீங்க ஒரு ஐயாயிரம் கேள்விகள் அப்படிங்கிறதுக்கு நீங்க தயாரானீங்க அப்படின்னு சொன்னா, இந்த கல்லூரி உதவி பேராசிரியர் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறதுல நூறு கேள்விகள் அப்படிங்கிறது நூத்தி ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிற போது, ஸோ நூறு கேள்விகளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு எண்பது எண்பது கேள்விகள்ல இருந்து தொண்ணூறு கேள்விகள் வரைக்கும் தாராளமாக அடிக்க முடியும். ஏன் நூத்துக்கு நூறே நம்ம எய்ம் பண்ண முடியும். ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு யூனிட்ல நீங்க ஐநூறு கேள்விகளுக்கு மேல தயாராகும் போது, ஸோ டைரக்ட் கொஸ்டினா இருந்தாலும் சரி, அது இன்டைரக்ட் கொஸ்டினா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி. சரி, இந்த ஐநூறு கேள்விகள் அப்படிங்கறது நம்ம எங்க இருந்து சார் எடுக்கிறது அப்படின்னு சொன்னா, ஒன்னு ஹேண்ட் புக் தாங்க. நீங்க மாஸ்டர் டிகிரி லெவல்ல இருக்கக்கூடிய அந்த ஹேண்ட் புக் அப்படிங்கிறதுல இருந்து நீங்க சப்டைட்டிலா ஒவ்வொரு கொஸ்டினா உருவாக்கணும். சரி, எனக்கு கொஸ்டின் உருவாக்க தெரியல, நான் என்ன பண்றது அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் நிறைய இருக்கு. சரி, for example U G C NET exams அப்படிங்கிறதுல ஒரு மினிமம் ஒரு டென் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்க.
அதே போல செட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது நிறைய நடத்தியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் செட் எக்ஸாம் பார்க்கக்கூடாது. ஸோ ஆல் ஓவர் இந்தியாவில் நடத்தக்கூடிய நிறைய மாநிலங்களில் நிறைய செட் எக்ஸாம்ஸ் கொஸ்டின் பேப்பர் இருக்கு. So U G C NET question paper எடுக்கலாம், செட்டு கொஸ்டின் பேப்பர் எடுக்கலாம். ஸோ அதே போல் பிஜிடிஆர்பியில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ். ஸோ ரெலவெண்ட்டாக இருக்கக்கூடிய நம்ம சப்ஜெக்டை பொறுத்தவரை அப்போ நூறு கேள்விகள் நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிறதா டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகிறது. சரி, ஸோ அதனால தான் சொன்னேன் ஐம்பது நாட்கள், ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஐநூறு, அது ஒரு நாளைக்கு நூறு கொஸ்டின்ஸ் அப்படின்னு படிச்சாவே ஸோ அஞ்சு நாள் அப்படிங்கிறது ஐநூறு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது தாராளமாக படிக்க முடியும். ஆனாலும் கொஞ்சம் எய்ம் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், காலை நேரத்தில் ஒரு நூறு கொஸ்டின்ஸ், ஈவினிங் நேரத்தில் ஒரு நூறு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரே நாளில் இரநூறு கொஸ்டின் படித்தா கூட நீங்கள் இந்த ஏழு நாள் அப்படிங்கிறதுல மூணே நாளில் நீங்கள் ஒரு யூனிட் முடிக்கலாம். அடுத்த மூணு நாள் அப்படிங்கிறது ஒரு யூனிட் முடிக்கலாம். ஏழாவது நாள் அப்படிங்கிறது ஒரு ரிவிஷன் டெஸ்ட் ஃபுல்லாக எழுதி பார்க்கலாம். சரி, இதே அதே போல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா செகண்ட் பேப்பர் அப்படிங்கிறது மொத்தம் ஏழு டாபிக் கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிறது அது ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிறது. அதுலயே என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஸோ மொத்தமே ஒரு ஏழு டாபிக் அப்படிங்கிறதுல ஸோ ரெண்டு டாபிக் வந்து சயின்ஸ் ஓரியன்டா இருக்கு. ஒரு அஞ்சு டாபிக் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சோசியல் ஓரியன்டா, அதாவது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், எக்கனாமிக்ஸ், அதே போல மாடர்ன் ஹிஸ்டரி, தமிழ்நாடோட ஹிஸ்டரி அண்ட் எக்கானமின்றது மாதிரி இருக்கு. அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ்ன்றது இருக்கு. ஸோ கம்பல்சரி இந்த ஐம்பது நாள் அப்படிங்கிறது பேப்பர் படிக்கிறத மறந்துடாதீங்க. ஸோ பேப்பர் அப்படிங்கிறது கம்பல்சரி படிக்கணும். ஸோ படிச்சு அதில் எடிட்டோரியல் பார்ட்டு, அதில் எப்படி பாலிட்டி ஓரியன்டாக இருக்குது, ஹிஸ்ட்ரி ஓரியன்டாக இருக்குது, எக்கனாமிக்ஸ் ஓரியன்டாக இருக்குது, தமிழ்நாடுல இப்போ ரீசெண்டாக என்ன மாதிரி ஸோ திட்டங்கள் அப்படிங்கிறலாம் அனுபவிச்சிருக்கிறாங்க. ஸோ குரூப் ஒன் லெவலில், குரூப் டூ லெவலில், ஒரு யூபிஎஸ்சி லெவலில் அந்த மாதிரி ஒரு டிஸ்கிரிப்டிவாக நீங்கள் எழுதி பார்த்தா எழுதி பார்த்தா தான் புரியும். ஸோ வாரத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு கேள்வியாவது எழுதி பார்க்கணும். அப்போ ஆறு வாரம் ஆறஞ்சு முப்பது கேள்வியாவது எழுதி பார்த்தீங்கன்னா ஸோ நிச்சயமா அதுல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் அப்படிங்கறத எடுக்கலாம். ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிறது தாராளமாக வாங்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டிசைனிங் ஃபேக்டராக இருக்க போகிறது நிச்சயமா அவங்கவுங்க ரெலவென்ட் சப்ஜெக்ட் தான். அந்த ரெலவென்ட் சப்ஜெக்ட்ல நான் சொன்ன மாதிரி இன்னையிலிருந்து ஆரம்பிச்சா கூட ஒரு ஐம்பது நாட்கள் ஒரு நாளைக்கு நூறு கேள்விகள் அப்படிங்கிறது பரிச்சயமாகணும். படிக்கக்கூடாது, பரிச்சயமாகணும். எதை கேட்டாலும் சொல்ல தெரியணும். அப்ப அந்த அந்த கேள்வி பதிலாத இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவா நீங்க எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு யூனிட்டா எடுத்து நீங்க நோட்ஸ் எடுத்துட்டு படிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஸோ ஆல்ரெடி அது ஒன் இயரா சிக்ஸ் மந்தா படிக்கிறவங்களுக்கு அதான் சாத்தியமாகும். இப்போ இந்த ஐம்பது நாட்கள் அப்படிங்கிறத நம்ம எப்படி சாத்தியப்படுத்தணும்னா, ஸோ ஒரு நாளைக்கு நூறு கேள்விகள் அப்படிங்கிற போது ஐம்பது நாளைக்கு ஒரு ஐயாயிரம் கேள்விகள் அப்படிங்கிறதுல பரிச்சயமாகணும் ஒன்று. ஸோ அதை திரும்ப திரும்ப நிறைய டெஸ்ட் அடிச்சு பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது செட் எக்ஸாம்ஸ்ல, ஸோ நெட் எக்ஸாம்ஸ்ல, அதே மாதிரி college T R B assistant professor exams பல்வேறு மாநிலங்களில் நடத்திருக்கிறாங்க, நிறைய அவைலபிளா இருக்கு நமக்கு. ஸோ இன்டர்நெட் சோர்சஸ்ல. ஸோ அதெல்லாம் நம்ம திரும்ப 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 படிக்கும் போது தான் சாத்தியமாகும் அப்படிங்கிறது. நம்ம Thendral I A S Academy பிரத்யேகமாக காமர்ஸுக்கு, எக்கனாமிக்ஸுக்கு, ஹிஸ்டரிக்கு, தமிழுக்கு ஸோ ஐயாயிரம் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது எம்சிக்கு both Tamil and English medium அப்படிங்கிறது ரெடி ஆயிடுச்சு. அதே போல செகண்ட் பேப்பர் அப்படிங்கிறதுக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது கேள்விகள் அப்படிங்கிறதுக்கான so descriptive study material both English medium and Tamil medium அப்படிங்கிறது ரெடியா இருக்கு. So if you are So willing to join in our academy அப்படிங்கிறது, so you can join. So only வந்து பார்த்தீங்கன்னா எம்சிக்யூ டிஸ்கஷன் தான். மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்பப்படும். ஸோ அதே போல் உங்களுக்கு டைம் டேபிள் அப்படிங்கிறது அனுப்பப்படும். ஸோ ரெகுலராக வந்து டிஸ்கஷன் இருக்கும். ஸோ ரெகுலராக வந்து டெஸ்ட் இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த ஐ- ஐ- ஐயாயிரம் கேள்விகள் அப்படிங்கிறத பரிச்சயமாகிறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நூ நூறு கேள்விகள் அப்படிங்கிறதுக்கு நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிறது ஷூராக எடுக்க முடியும். செகண்ட் பேப்பர்லையும் ஸோ அந்த ஒரு கேள்வியை எப்படி டிசைட் பண்ணுறது, எப்படி நேர்த்தியாக எழுதுறது, ஸோ அதுக்கான எப்படி வந்து ஸ்னாப்சஸ் கொடுக்கறது, இன்ட்ரோடக்ஷன் எப்படி கொடுக்கறது, பாடி எப்படி கொடுக்கறது, கன்க்ளூஷன் எப்படி கொடுக்கறது, நம்முடைய வியூ எப்படி கொடுக்கறது, இப்போ இருக்க ரீசன்ட் அப்டேஷன்ஸ் எப்படி பண்றது அப்படிங்கிறதுக்கான ஃபுல் ஐடியாவும் ஸோ பேப்பர் ரிலேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக கொடுத்துருவோம். அது போக தமிழ் அப்படிங்கிறதுக்கும் உங்களுக்கு பிரத்யேகமாக மெட்டீரியல்ஸ் அப்படிங்கிறது அனுப்பப்படும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கஷன் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். ஸோ இதை அவைல் பண்ணுறதா இருந்தால் ஸோ இமீடியட்டாக நம்முடைய Thendral IAS Academy அப்படிங்கிற ஃபோன் நம்பர் அப்படிங்கிறது நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ வெற்றி நிச்சயம். நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொல்லுது, ஸ்மார்ட் ஒர்க்ஸ் your success அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமா வெற்றி பெற முடியும். ஸோ ஏனதானு படிச்சோம் அப்படின்னு சொன்னால் ரிசல்ட் இருக்காது. ஏன்னா எயித்து பே கமிஷன் வரப்போது. சேலரி அப்படிங்கிறது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு ஸ்டார்ட் ஆகுறதே லேக்ல ஆரம்பிக்கும். ஸோ நல்ல இது ஒரு ஜாபு. ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்ஸில் சிங்கிள் அட்டம்ல பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நிச்சயமா நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ கூடுதல் விவரங்கள் அறிய நம்முடைய Thendral IAS Academy அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நான் டாக்டர் ஹரிகரன், இயக்குனர், Thendral I A S Academy, Karaikudi. Thank you so much. வெற்றி நிச்சயம். தொடர்ந்து நம்முடைய current affairs class ten o'clock அப்படிங்கிறது லைவ்ல இருக்கும். தொடர்ந்து பாருங்க. ஸோ நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். Thank you so much.